First of all முதல் விஷயமா அந்த மலையில ஏறி இருக்காங்கல்ல, நிறைய பேர் ஏறுறாங்கல்ல, அந்த விஷயத்தெல்லாம் பார்த்துட்டீங்கல்ல. பயான் வரும்போது எதுக்காக அது ஏறுனாங்கங்கிற விஷயத்தையும் சொல்லுவோம், சரிங்களா? அவ்வளவுதானே?
بیاوە تۆ ئەوانە بخە ناو سارا.
மைக்கு
ئەوە تا لە بەردەمەوە نییە.
ஃபர்ஸ்ட் டேட்டு எல்லா டைமும் சொல்லி.
வராது, உங்க ஆத்துக்கார் வராது.
வளர்த்தா பாப்பா இடையில வராதுமா, கை பிடிச்சிக்கோ, இல்லை கை பிடிச்சிக்கோ. 8/9/2024 அன்று அஜ்வா குழுமத்திலிருந்து வந்த ஹாஜிகளுக்கு Medina ஜியாரத்.
Ready, start, 1 2 3 4.
அல்ஹம்துலில்லாஹ் உஹதுனுடைய மலைக்கு வருகை தந்திருக்கிறோம்.
Band start ஆக போகுது, எல்லாம் இங்க பாருங்க.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன், والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக.
ஆமீன்.
மக்கத்து ரோஜா, மதினத்து ராஜா, நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், சன்மார்க்க தொண்டர்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், குறிப்பாக அல்லாஹுடைய விருந்தாளிகளாக இருக்கக்கூடிய நம்மின் மீதும் அல்லாஹுடைய வற்றா கிருபை என்றென்றும் கொண்டு நிலவட்டுமாக.
ஆமீன்.
இஸ்லாத்தினுடைய முதல் போர் பத்ர் போர் என்பதை பற்றி நீங்கள் அறிந்தீர்கள், அதனுடைய வரலாறுகளை பற்றி தெரிந்து கொண்டீர்கள். இஸ்லாத்தினுடைய இரண்டாவது போர் உஹதுடைய போர். முதலில் இந்த உஹது போருக்கு முன்பதாக சில விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஜனாசாவினுடைய தொழுகையிலே கலந்து கொள்கிறார்களோ அவர் ஒரு உஹது மலையினுடைய அளவிற்கு நன்மையை பெற்றுக் கொள்கிறார். யார் ஜனாசா தொழுகையிலும் கலந்து கொண்டு கபரில் அடக்கப்படும் வரை கலந்து கொள்கிறாரோ அவர்களுக்கு 2 உஹது மலையினுடைய அளவிற்கு நன்மை கொடுக்கப்படும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பார்கள். இன்னும் ஒரு கட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உஹது மலை இருக்கிறது, உஹது மலை உங்களை நேசிக்கிறது, நீங்களும் உஹதை நேசியுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம், இதனுடைய அஸ்திவாரம் என்ன, இதனுடைய ஆரம்பம் என்ன என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 கனவுகளை காணுகிறார்கள். இந்த 3 கனவுகளிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன்மையாக கண்ட கனவு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாள் உரை உடைக்கப்படுவது, முனையினுடைய பகுதி உடைக்கப்படுவதை போன்று கனவு காணுகிறார்கள். பெருமானாருடைய கவசம் உடைக்கப்படுவதை போன்று கனவு காணுகிறார்கள். அதிகமான மாடுகள் குர்பானி கொடுப்பதை போன்று கனவு காணுகிறார்கள். இந்த மூன்று கனவும் காணுகிறார்கள். சஹாபாக்களுக்கு மத்தியிலே இந்த கனவுக்கான விளக்கத்தை பற்றி சொல்கிறார்கள். தோழர்களே, என் அருமை தோழர்களே, மிகப்பெரிய மாபெரும் யுத்தம் உங்களுக்கு மத்தியிலே தொடங்க போகிறது. அந்த யுத்தத்திற்கு முன்னதாக சில காட்சிகள் கனவின் மூலமாக எனக்கு காட்டப்பட்டிருக்கிறது. அதிலே முதலாவது விஷயம் என்ன தெரியுமா? கத்தியினுடைய முனைப்பகுதி உடைப்பதை போன்று கனவு கண்டேன் அல்லவா? அதற்கு விளக்கம் என்னவென்று சொன்னால், இந்த யுத்தத்திலே எனது பல் உடைக்கப்படும். பெருமானார் தான் இந்த சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய வாள். அந்த வாளுடைய முனைப்பகுதி உடைக்கப்படுகிறது என்று சொன்னால் பெருமானாருடைய பல் ஷஹீதாக்கப்படும், இந்த இடத்திலே உடைக்கப்படும் என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் கனவுனுடைய விளக்கத்தை பதிவு செய்தார்கள். இரண்டாவது கனவுக்கான விளக்கத்தை சொன்னார்கள், கவசம் உடைக்கப்படுவதை போன்று. அதாவது எக்காரணத்தை கொண்டும் யாரும் மதீனாவை விட்டு வெளியேற வேண்டாம், அறிவிப்பும் வரவரை பொறுமையாக இருந்து கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். ஆனால் சஹாபாக்கள் ரொம்பவும் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, போரினுடைய முனைப்புக்கு போரினுடைய ஆயத்தமாக இருந்த காரணத்தினால், எல்லோரும் இளைஞர்களாக இருந்த காரணத்தினால், எல்லோரும் தயாராக இருந்த காரணத்தினால் தடுக்க முடியவில்லை. இங்கு கவசம் உடைக்கப்படுகிறது. மதீனா தான் மிகப்பெரிய கவசம். அந்த மதீனாவுடைய கவசம் உடைக்கப்படுகிறது. மூன்றாவது கனவு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூணாவது கனவு, அதிகமான மாடுகள் குர்பானி கொடுப்பதை போன்று கனவு கண்டார்கள் அல்லவா? அதற்கு விளக்கம் என்னவென்று சொன்னால், இங்கு 70 நபர்கள் ஷஹீதாக்கப்படுவார்கள். இந்த போர்ல 70 நபர்கள் ஷஹீதாக்கப்படுவார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எல்லோரும் ஆயத்தமாக இருந்தார்கள் என்று ஆயத்தமாக இருந்தார்கள். ஷஹீத் என்பது சாதாரண விஷயம் அல்ல. உயிர் தியாகிக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலி என்னவென்று சொன்னால், எந்த விதமான கேள்வி கணக்கும் இல்லாமல் சொர்க்கத்தில் நுழையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருகிறார். எனவே அவர்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார்கள். தன் உயிர் பிரியும் நேரம் கூட சந்தோஷத்தில் திளைத்தவர்கள் சஹாபாக்கள். அப்படிப்பட்ட மிகப்பெரிய யுத்த களம் இந்த உஹது யுத்தத்தில் நடந்தது. இந்த உஹது யுத்தம் சாதாரண யுத்தம் அல்ல. 1000 சஹாபாக்கள் வந்தாங்க. அந்த 1000 சஹாபாக்கள் அல்லாஹ் சில அடையாளத்தை கற்றுக் கொடுத்தான், அடையாளத்தை காண்பித்துக் கொடுத்தான். சில முனாஃபிக்குகளை அல்லாஹ் காட்டி கொடுத்தான். அப்துல்லாஹ் இப்னு உபை சொல்லக்கூடிய ஒரு முனாஃபிக், அந்த முனாஃபிக்கினுடைய தலைமையில 300 பேர் பிரிஞ்சு போயிட்டாங்க. 1000 நபர்கள் வந்தாங்க. அந்த 1000 நபர்கள்ல 300 பேர் அல்லாஹ் காட்டி கொடுத்துட்டாங்க. இவங்கெல்லாம் முனாஃபிக், பின்வாங்கிட்டாங்க, போரிலிருந்து பின்வாங்கி விட்டார்கள். 700 பேர் தான் கலந்துகிட்டாங்க. ஆனால் இந்த போரினுடைய எதிர்முனையில் இருக்கக்கூடியவர்கள் 3000த்திற்கும் மேற்பட்டவர். எத்தனை பேருங்க? 3000த்திற்கும் மேற்பட்டவர்கள். பத்ரிலே தோல்வி அடைந்த தோல்விக்கு எப்படியாவது பழி தீர்க்க வேண்டும். காரணம், அதாவது மிகப்பெரிய விஷயம் என்னவென்று சொன்னால், பத்ர் யுத்த களத்திலே முதலாவதாக யுத்தத்தை தொடங்கியது யார் தெரியுமா? ஹம்சா ரலியல்லாஹு. யாருங்க? ஃபர்ஸ்ட் எடுத்து தலையை வீசி அந்த போரை வந்து வெற்றிக்குரிய போராக ஆக்குனது யாருங்க? ஹம்சா ரலியல்லாஹு தான் போரை துவக்கி வச்சாங்க. அந்த ஒரு பழி வாங்குதலை மனதில் வைத்துக் கொண்டு தன் தந்தை இறந்து விட்டார் என்று சொல்லி ஹிந்தா என்ற பெண்மணி தன்னுடைய அடிமையை கூப்பிட்டு, நீ ஹம்சாவை கொன்னுட்ட, நீ ஹம்சாவை கொன்னுட்டீன்னா நீ விடுதலை ஆயிடுவ அப்படின்னு ஒரு நற்செய்தியை சொன்னோன்னே அவனுக்கு அது நற்செய்தியாக சொல்லப்பட்டதும் அவன் காத்திருந்தான். எப்போது இந்த உஹது யுத்தத்துல வரும்போது உஹது யுத்தத்தில் ஹம்சா ரலியல்லாஹு அவர்களை பிடித்தான். ஹம்சா ரலியல்லாஹு அவருடைய முதுகில் குத்தப்பட்டது நேரில் அல்ல. ஏன் என்று சொன்னால் ஹம்சா ரலியல்லாஹு அவர்களை போன்ற ஒரு வீரரை யாரும் பார்க்க முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஷஹீதுகளுக்கெல்லாம் தலைவர் யாருங்க? ஹம்சா ரலியல்லாஹு. அப்படிப்பட்ட ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் முதுகில் குத்தப்படுகிறார்கள். முதுகில் குத்தப்பட்டதுமே நெஞ்சில் குத்தப்படுகிறது, மீண்டும் தலையினுடைய ஓரப்பகுதியிலே குத்தப்படுகிறது. இவ்வாறாக பல இடங்கள் குத்தப்பட்டு மீண்டும் அவர்களுடைய அந்த கல்பு பிளக்கப்பட்டு, இதயம் பிளக்கப்பட்டு, அந்த கல்பு எடுக்கப்பட்டு கல்பை மட்டுமே தன்னுடைய வாயில் வச்சு கடிக்கிறார். யாரு? ஹிந்தாவுடைய அடிமை, ஹிந்தா என்ற பெண்மணியினுடைய அடிமை. காரணம், பத்ரில் அவங்களுடைய அத்தா இறந்து போனாங்கல்ல, அதுக்கு பழி வாங்கும் விதமாக அந்த ஹிந்தா பெண்மணி அந்த அடிமையை ஏவி விட்டு அந்த ஈரலை எடுத்து தன்னுடைய நாவலை கடிக்கிறாங்க. கடிச்சிட்டு தன்னுடைய ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்துறாங்க. வெளிப்படுத்தக்கூடிய அந்த கோரமான காட்சி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காட்சியெல்லாம் பார்க்கிறாங்க. இதுக்கிடையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்துல ஒரு கல் வந்து விழுகுது. பெருமானாருடைய இந்த இடம் அடிக்கப்பட்டு ஒரே ஒரு பல், முன்பகுதியினுடைய பல் உடைக்கப்படுகிறது. இப்படி பல சஹாபாக்கள் இருக்கிறாங்க. முஸ்அப் இப்னு உமைர், பல சஹாபாக்கள் இதுல கொல்லப்படுறாங்க. 70க்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் இங்க வந்து கிட்டத்தட்ட ஷஹீதாகி இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய கிருபையினால் அந்த ஷஹீதாக்கப்பட்ட இடங்கள்ல அந்த இடம்தான் பல சஹாபாக்கள் அடங்கி இருக்கக்கூடிய இடம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, இந்த உஹது நம்மை நேசிக்கிறது, உஹதை நீங்கள் நேசியுங்கள் என்பதாக சொன்னார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால் உஹதை எல்லாரும் வெறுத்தாங்க. ஏன்னா உஹது போர் தோல்விக்கான போராக ஆகிடுச்சு. நம்மளுடைய முஸ்லிம்கள் எல்லாம் கொல்லப்பட்டாங்க. ஆரம்ப காலகட்டத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர் துவங்கறதுக்கு முன்னாடி சில கண்டிஷன் சொல்லியிருந்தாங்க. ஒரு அமீருக்கு கட்டுப்படணும், அமீருக்கு கட்டுப்படணுங்கிறதுக்கு உண்டான உதாரணம் மிகப்பெரிய படிப்பினை இந்த பயானிலும் இருக்கிறது, பெருமானாருடைய அந்த உஹது யுத்தத்திலும் இருக்கிறது. என்ன படிப்பினை என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களை அழைத்து ஒரு 10 நபர், அவங்களோட சேர்த்து ஒரு 10 நபர்களை இந்த மலையினுடைய உச்சத்துல நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. எக்காரணத்தை கொண்டும் வெற்றி அடைஞ்சிட்டாலும் கீழே வரக்கூடாது, கனிமத்தினுடைய பொருள் அவங்க போர் கவசங்கள்லாம் இருக்குல்ல அதை எடுத்துக்கலாம், அதை ஹலால், போர் முடிஞ்சிருச்சுன்னா எடுத்துக்கலாம், அதை எடுக்கிறதுக்காகவும் நீங்க கீழே வரக்கூடாது, எக்காரணத்தை கொண்டும் வெற்றி ஆயிட்டாலும் வரக்கூடாது, போர்க்கவசங்களை கனிமத்தினுடைய பொருள் எடுக்கிறதுக்கு கீழே வரக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருந்தாங்க. ஆனா பேச்ச கேட்கல. அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு எவ்வளவு சொல்லி பார்த்தாங்க. போரினுடைய வெற்றி நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. எல்லாரும் என்ன பண்ணாங்க, ஆரம்பத்தினுடைய போர் நம்மளுக்கு வெற்றியாக கிடைப்பதை போன்று தெரிஞ்சிச்சு. ஆனா இந்த சஹாபாக்கள் இறங்குனாங்கல்ல, 10 சஹாபாக்கள் இறங்கிட்டாங்க, கனிமத்து பொருளை எடுக்கிறதுக்கு இறங்கிட்டாங்க. சிலவங்க வெற்றியினுடைய களிப்புல இறங்கிட்டாங்க. இறங்கினோடனே எதிர்படையில யார் தலைமை வகிக்கிறா அப்படின்னா ஹாலித் இப்னு வலீத். இவங்க வந்து பிற்காலத்துல இவங்க இதுக்கு பின்னாடி தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. மிகப்பெரிய சஹாபி சைஃபுல்லா, அல்லாஹ்வுடைய வாழ் இவங்களை சொல்லப்பட்டுச்சு. அது வரைக்கும் அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கல.
இந்த போருக்கு முன்னாடிதான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. அவங்க எங்க இருக்கிறாங்கங்க? எதிர்படையில இருக்காங்க. இந்த காட்சியை பாக்குறாங்க. இவங்க 10 பேர் இறங்குனாங்கல்ல, இந்த பின் திசையில இருந்து வந்தாங்க ஒரு கூட்டம். முன் திசையில முஸ்லிம்கள், அதாவது நடுவுல வந்து முஸ்லிம்கள், பின்னாடி வந்து என்ன காஃபிர்கள். அப்படியே சுத்தி வந்து என்ன பண்ணிட்டாங்க, இந்த இடம் காலியா இருக்குன்னு சொல்லிட்டு பல குஃபார்கள் அப்படியே சுத்தி என்ன பண்ணிட்டாங்க, ஹாலித் பின் வலீத் இந்த பக்கத்தா கூட்டு வந்துட்டாங்க. சோ காஃபிர்கள் நடுவுல முஸ்லிம்கள், இந்த பக்கத்து யாருங்க காஃபிர்கள், நடுவுல எலி அமுக்கிற மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, அமுக்கிட்டாங்க. 70 சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டாங்க. அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு இடம் இந்த உஹதை வந்து கேட்கறான். ஐநாவுல உலக நாடுகள் ஒன்று கூடக்கூடிய ஐநாவில் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், எனக்கு வேற எந்த மலையும் வேணாம், இந்த உஹதை மட்டும் என்கிட்ட கொடுத்துரு. என்னங்க, இந்த உஹது மலையை மட்டும் என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு. காரணம் என்ன அப்படின்னா, உஹதுக்கு கீழே இருக்கிற எல்லாமே தங்கம். என்னங்க, உஹதுக்கு கீழே இருக்கிற எல்லாமே தங்கம். அல்லாஹ் அந்த இடத்துல தங்கத்தை முழுமையான முறையில வச்சிருக்கிறான். அதனாலதான் ஐநாவுல கேக்குறாங்க, உஹதை மட்டும் கொடு, வேற எதுவும் வேணாம். அவன் சொல்லிட்டான், சவுதி நான் எதுவுமே தர மாட்டேன், ஒரு புடி மண்ணை கூட கொடுக்க முடியாது அப்படின்ட்டான். அப்ப மிகப்பெரிய வரலாறு நிறைந்த ஒரு இடமாக இந்த இடம் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் என்னது சஹாபாக்கள் ஏறிய இடம்ங்கிறதுனால நிறைய பேர் ஏறிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் ஒரு சுன்னத்து தான். வாங்க சலாம் சொல்வதற்காக அங்க போலாம் வாங்க.
அப்படியே இங்க பாருங்க, கொஞ்சம் நில்லுங்க. சலாம் சொல்லிட்டு வந்ததுக்கு அப்புறமா இங்க தண்ணி பிஸ்கெட் கொடுப்பாங்க, வாங்கிட்டு அப்படியே பஸ்ஸுக்கு போயிடலாம் இன்ஷால்லா.
முஸ்அப் இப்னு உமைர் இன்னும் பல சஹாபாக்கள் இங்கே தான் அடக்கணும். 70 சஹாபாக்கள் இங்கே தான் அடக்கணும். வாங்க வாங்க
எந்த இடத்துல ஹாஜி 70 சஹாபாக்கள்?
சொல்றேன். இது ஃபுல்லா
இந்த கிரவுண்டா?
அன்பார்ந்த ஹாஜிகளே, 70 சஹாபாக்கள் அடக்கமாக இருக்கக்கூடிய இடம் இதுதான். அதுல பெருசா இருக்கு பாருங்க ஒரு கபரு. அந்த கபர் என்ன அப்படின்னா அதுதான் ஹம்சா ரலியல்லாஹு. அந்த குத்துயிரும் கொலையுருமா ஈரலை கடிச்சு திங்கப்பட்டாங்கல்ல, அவங்க அங்கதான் அடக்கமா இருக்காங்க. சொல்லுங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லத் தியாரி மினல் முஸ்லிமீன வல் முஃமினீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு லலாஹிகுன் அஸ்அலுல்லாஹ லனா வலகுமுல் ஆஃபியா.
அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்ல தியாரி மினல் முஸ்லிமீன வல் முஃமினீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹ் அஸ்அலுல்லாஹ லனா வ லக்குமுல் ஆஃபியா.
அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஸஹாபுல் குபூர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஸ்ஹாபுல் குபூர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஸஹாபுன் நபியி ரலியல்லாஹு தஆலா அன்ஹும்
அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஸ்ஹாபன் நபி ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு.
வரது அன்ஹு. வாங்க, போட்டோ எடுக்கிறவங்க ஒரு 2 நிமிஷம் போட்டோ எடுத்துக்கோங்க.